Welcome to Kulanjiyappa I A S Academy. அன்புள்ள மாணவர்களே, இப்போ சமீபத்தில் டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய Tamil Nadu Public Service Commission motor vehicle inspector grade two இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க நம்புறோம். இதுக்கான ஜிஎஸ்க்கான எக்ஸாமினேஷன் பார்த்தோன்னா ஜிஎஸ் பேப்பர் ஜிஎஸ்க்கான பேப்பர் நவம்பர் நைன்த்து அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. November ninth November. அதே மாதிரி உங்களுக்கு அந்த டெக்னிக்கல் பேப்பர் இருக்கு இல்லையா, இந்த டெக்னிக்கல் பேப்பருக்கான எக்ஸாம் வந்து லெவன்த்லேருந்து தேர்ட்டீன்த்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இப்போலேருந்து பார்த்தா நியர்லி நமக்கு ஒரு ஒன் மந்த் டைம் இருக்கு. இப்போ இந்த ஒன் மந்த் டயத்தில் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ குரூப் டூ எக்ஸாமினேஷன் இல்லை பண்ணியிருப்பீங்க, வேற ஏதாவது இப்போ ஜாப்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ள கேண்டிடேட்டுக்காக இப்போ Kulanjiyappa I A S அகாடமியில் நான் ஆல்ரெடி இப்போ பேட்சஸ் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கிளாஸஸோடைய வீடியோ ரெக்கார்டு இது எங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா இதுக்கான மெட்டீரியல்ஸ் அவைலபிளா இருக்கு. பொதுவாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து சிலபஸ்ல வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல் ஒரு பத்து யூனிட், ஆட்டோமொபைல் ஒரு பத்து யூனிட் இருக்கும். மெக்கானிக்கல்ல இதுல ஒரு பத்து யூனிட் இருக்கும், ஆட்டோமொபைல்ல ஒரு பத்து யூனிட் இருக்கும் ஜென்ரலா நீங்க பாத்தீங்கன்னா. ஆனா நீங்க ரெண்டும் பாத்தீங்கன்னா கிளப் பண்ணீங்க அப்படின்னா பதினஞ்சு யூனிட் தான் நமக்கு கவர் ஆகும். ஏன்னா மெக்கானிக்கல் இருக்கிற சிலது ஆட்டோமொபைலும், ஆட்டோமொபைல் இருக்கிற சிலது மெக்கானிக்கலும் ஓவர்லேப் ஆயிருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதினஞ்சு யூனிட் நம்முடைய கொடுத்துருப்போம் பாருங்க அகாடமியோட இதுல. யூனிட்ல பார்த்தீங்கன்னா ஒன்று, யூனிட் டூ ஒன்னுல பார்த்தீங்கன்னா மெக்கானிக்ஸ் ஆஃப் இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் இன்டெகிரேட்டட் மேனுஃபேக்சரிங், சிம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிம் கேமு, அதுக்கப்புறம் ஃப்ளூயிட் மெக்கானிசம், இது மாதிரி மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு யூனிட்டா நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஒவ்வொரு யூனிட்டுக்கான பார்த்தோன்னா மெட்டீரியல்ஸ் நம்மளுடைய ஸ்டாண்டர்டு மெட்டீரியல்ஸ் இருக்கு. ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு அன்னன்னைக்கு நடக்கிற கிளாஸஸ்க்கான வீடியோ ரெக்கார்டு எல்லாமே ஆடியோ வீடியோட எல்லாமே கிளியரா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதனால இப்போ இனிமேலுக்கு இது வரைக்கும் இந்த சப்ஜெக்டை வந்து நேரடியாக இப்போ இன்ஸ்டியூட் போய் படிக்க முடியாத கேண்டிடேட்டுக்காக இந்த வீடியோஸ் அண்ட் மெட்டீரியல்ஸை வந்து இப்போ அகாடமி வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மீகர் ப்ரைஸில் ஒரு குறைந்த சலுகை விலையில இப்போதைக்கு நாங்கள் அகாடமியில் கொடுக்குறோம். அப்படி இதில் யாரெல்லாம் பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க இதில் வந்து இப்போ வெறும் நீங்கள் வீடியோஸ் மட்டும் எனக்கு போதும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இந்த வீடியோஸ் மட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு ருபீஸ் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து இப்போ சார்ஜ் பண்ணுறோம். இது டோட்டல் சப்ஜெக்டோடைய எல்லா இந்த பதினஞ்சு யூனிட்டோட வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். அது மாதிரி டெஸ்ட் பேட்ச் வந்து செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து டெஸ்ட் சீரீஸ் சொல்கிறோம் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருபீஸ் வந்து டூ தௌசண்ட்க்கு இப்போ ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று தரோம். இப்போ ரெண்டும் சேர்ந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு செவன் தௌசண்ட் வரும் இல்லையா. நீங்கள் வந்து சிக்ஸ் தௌசண்ட் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா மெட்டீரியலும் உங்களுக்கு இந்த ஆல் ரெக்கார்டட் கிளாஸஸ்க்கான ரெக்கார்டட் வீடியோஸும் உங்களுக்கு சேர்ந்து இப்போ கொடுக்குறோம். இப்போ இந்த இருக்கக்கூடிய ஒரு ஒன் மந்த்ல நீங்கள் அந்த மெட்டீரியல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே இது எல்லாமே சாஃப்ட் காப்பியை பிடிஎஃபாக தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ வழங்கப்படும். சரிங்களா? இந்த பிடிஎஃப் காப்பியை ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அப்படியே வச்சுட்டு கையோடு அந்தந்த வீடியோவை நீங்கள் ஹெட்ஃபோனை மாட்டிட்டு அழகாக நீங்கள் கேட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப அந்த எக்ஸாமினேஷனுக்கு என்ன தேவையோ அது ஆப்டா கிடைச்சிரும். இப்போ இந்த இருக்கிற ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருக்கவங்க, ஓனா படிச்சவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த இப்போ நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக இதுக்கு ஒரு மெட்டீரியல்ஸ் பார்த்தோன்னா ஒரு சாம்பிள் பார்க்கணும் சார் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் மெட்டீ மெட்டீரியல்ஸ் இருக்குது, பிடி அதாவது பிரிண்டட் டைப்பில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி கிளாஸஸும் பார்த்தோன்னா உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டட் கிளாஸஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு கூட ஒரு நம்முடைய Kulanjiyappa I A S அகாடமியில் சில சாம்பிள் வீடியோஸ் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அகாடமியை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான இதுக்கான இன்ஃபர்மேஷன் தரோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான மெட்டீரியல்ஸ்க்கான பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த காஸ்ட்டு இதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த இருக்கிற இந்த குறைந்த நேரத்தில் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள உங்களால் இந்த வீடியோ கிளாஸஸ் அண்டு பார்த்தோன்னா இந்த மெட்டீரியல்ஸ் வந்து வந்து இப்போ அது படிக்கிறது ப்ளஸ் அடிஷ்னலாக உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸ் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த வீடியோஸ் கூட ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தோன்னா மெட்டீரியல்ஸ், பொதுவாக மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோன்னா தனியாகவே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோன்னா அதுக்கு வந்து இப்போ டூ தௌசண்ட் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு என்னன்னா மொத்தமாக வாங்கினா நைன் தௌசண்ட் வரும். அதாவது videos five thousand, test series வந்து டூ தௌசண்ட், அதுக்கப்புறம் மெட்டீரியல் டூ தௌசண்ட், மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் தௌசண்ட் வரும். ஆனால் நீங்கள் வெறும் சிக்ஸ் தௌசண்ட்லேயே இந்த எல்லாமே material, test series as well as videos இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும். இது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஒன் மந்த்துக்குள்ள நீங்கள் வந்து இதை அவைல் பண்ணுறது மூலயமா உங்களுடைய சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைவேற்ற முடியும். சரிங்களா? இதுக்கு தேவையான வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக இதை உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா கீழே நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர், அகாடமியோட காண்டாக்ட் நம்பர் இருக்கு, இதை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. Eight six one zero five one nine zero one two, இன்னொன்று nine seven nine zero eight double one six three ஃபைவ்ங்கிற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? சரியா? இப்போ இந்த இருக்கிற முப்பது நாட்களை எப்படி அழகாக பயன்படுத்தணும், வந்து கிளவராக பயன்படுத்தணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு இந்த வீடியோ கிளாஸஸ், மெட்டீரியல் அண்ட் இந்த டெஸ்ட் சீரிஸ் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். சரிங்களா? இதை பயன்படுத்தி உங்களுடைய மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் இந்த கிரேட் டூ கனவை நிறைவேற்றுவதற்கு Kulanjiyappa Academy உங்களை வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.